பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம விவாதிக்க போகிறது வந்து இன்டர்நெட் இல்லாமல் ஒரு புக்கை ரீட் பண்ண முடியுமா, அல்லது ஏதாவது டெக்ஸ்ட் இருக்குன்னா அதை இன்டர்நெட் இல்லாமல் ரீட் பண்ண முடியுமா? அதுவும் குறிப்பாக பார்வையற்ற மாணவர்களால், பார்வையற்ற யாராக இருந்தாலும் இன்டர்நெட் இல்லாமல் இப்போ ஒரு இப்போ நம்ம ஏதாவது ஒரு புக் படிக்கணும்னா இல்லை வேறு ஏதாவது படிக்கணுன்னாலும் இன்டர்நெட் ஒன்று இருக்கணும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா Instareader, Google Gemini, Google Lookout, Google Go, Tech Assistant for Blind, இது மாதிரி எக்கச்சக்கமான அப்ளிகேஷன் இருக்குது. இன்டர்நெட்டே இல்லாமல் ஒரு பிடிஎஃப் வந்து படித்தா எப்படி இருக்கும்? வேர்டு வேர்டாக, டெக்ஸ்ட் டெக்ஸ்டாக, அந்த மாதிரி லெட்டர் லெட்டராக படித்தா எப்படி இருக்கும்? நம்ம சேனலில் வந்து டெக்ஸம் இஓ இ லெவன் அதோட வீடியோஸ் வந்து நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி அதில் ஒரு ஃபீச்சர் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன ஃபீச்சர் அப்படின்னா, இன்டர்நெட்டே இல்லாமல் நம்மளால் வந்து ரீட் பண்ண முடியும் ஒரு புக்கை. இப்போ நான் பத்துலேருந்து ஒரு புக்கை ரீட் பண்ண ரீட் பண்ண வைக்கிறேன்.
தோழர்
Pause.
Wait பண்ணுங்கள், பத்துலேருந்து ஓட்டி ஓட்டிக்கிறேன்.
அத்தியாயம் த அ
இது கொஞ்சம்
மூவர் கன்னத்திலும் ஆளுக்கொரு பக்கம் இரண்டு.
ஒரு நிமிஷம். ஃப்ரண்ட் பக்கம் ஒரு ஒன்றில் இருக்கு, ஒன்றுக்கு வைக்கிறேன். இப்போது வெயிட். இப்போ என்ன அப்படின்னா, இதில் வந்து நீங்கள் வந்து இன்டர்நெட் இல்லாமையே இது
Beginning of file.
பக்கம் ஒன்று.
Pause.
ஆ இப்போ பாருங்கள், இப்போ நான் ப்ளே பண்ணுவேன். இப்போ இதை என்ன படிக்கிற அப்படிங்கிறத கேளுங்க. இதுக்கு இன்டர்நெட்டே தேவையில்லை. டெக்ஸம் இஓ இலவன் இது வந்து நீங்கள் ஏதாவது பென்ட்ரைவ் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த பென்ட்ரைவில் டாக்குமெண்ட் அப்படின்னு ஒரு ஃபோல்டர் வந்து டிஃபால்ட்டாகவே கொடுத்துருப்பாங்க. அதுவே நீங்கள் எந்த டாக்குமெண்ட்டை வேணாலும் அந்த ஃபோல்டருக்கு நீங்கள் வந்து நகர்த்திட்டு அதுக்கப்புறமா டெக்ஸம் இஓ இலவனில் போட்டு டாக்குமெண்ட் அந்த ஃபோல்டரில் ஓப்பன் பண்ணிங்கன்னா நீங்கள் பண்ண எல்லா இதுவுமே இது இருக்கும். நீங்கள் வந்து அதை ஓகே கொடுத்தீங்கன்னா அது அது உங்களுக்கு இன்டர்நெட்டே இல்லாமல் படித்து காட்டும்.
திசையமைப்பு லாக் செய்யப்பட்டுள்ளது.
ஓகே ஓகே இப்போ நான் இப்போ ப இப்போ பார்க்கலாம் வாங்க.
மொபைலை சுழற்றவும்.
பேயால் கொண்ட மரண பயம.
இது வந்து நான் எழுதின ஒரு நாவல் நான் எழுதின ஒரு நாவல் தான்.
பக்கம் ஒன்று. பேய். பக்கம் ஒன்று. பேயால் கொண்ட மரண பயம. பாகம் ஒன்று. அத்தியாயம் த மர்மமான பங்களா மீது ஆர்வம். ஒரு மாலைப் பொழுதில், கிராமத்தின் அமைதியான டீ கடையில் சூடான டீயை அருந்திக் கொண்டிருந்தனர் நண்பர்கள் சிவசங்கரன் மற்றும் திருப்பதி. அடர்ந்த மரங்களுக்கிடையே.
இப்போ இது இப்போ இது தமிழில் இருக்குது.
Pause.
இப்போ நான் இதுவே இங்கிலீஷில் படிக்க வைக்கணும் அப்படின்னா அதுவுமே அதுக்குமே இன்டர்நெட் வந்து தேவைப்படாது.
Go to page.
இப்போது
Select back.
Background music volume.
இப்போ பேக்ரவுண்ட் மியூசிக்கோட கூட படிக்க வைக்க முடியும்.
Disable. Pitch zero.
நான் காமிக்கிறேன்.
Speed zero. Voice.
வாய்ஸில் போயிட்டு
Voice for English. Vocalizer voice Rishi.
கோக்கலைசர் voice இருக்குது.
Voice for English. Vocalizer voice Sangeeta.
இப்போது நான்
Voice for English. Vocalizer voice Rishi.
இப்போ நான் இதை கொடுக்குறேன். இப்போ பாருங்க, இங்கிலீஷில் இங்கிலீஷில் வர இங்கிலீஷில் வர ஆரம்பிக்கும்.
Setting done.
பார்ப்போமா?
இந்த கிராமத்துலயே அந்த பழைய வீட்டை பத்தித்தான் ஐ. ஒரு மலைப்பொழுதில். அத்தியாயம் த மர்மமான பங்களா மீது ஆர்வம். ஒரு மலைப்பொழுதில் கிராம.
Pause.
Sorry friends, இப்போ ஒரு நிமிஷம் இருங்க.
Voice. Voice for English. Vocalizer voice Rishi. Voice. Setting done.
இப்போது இது வந்து நான் தமிழில் வச்சுருக்கேன், அதனால தான் இது வந்து தமிழ்லேயே படிக்குது. ஓகேவா? இப்போது
அத்தியாயம் த மர்மமான பங்களா மீது ஆர்வம். ஒரு மலைப்பொழுதில் கிராம.
Pause.
இப்போ இது வந்து இங்கிலீஷில் படிக்க மாட்டேங்குது. ஏன்னா இது ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல் நான் வந்து தமிழில் எழுதியிருக்கேன், டெக்ஸ்ட்டு டெக்ஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். அதனால் இது வந்து மேக்ஸிமம் தமிழில் படி தமிழில் மட்டும்தான் படிக்கும். இப்போது இன்னொரு ஆப்ஷன் காமிக்கிறேன்.
Voice.
இப்போது வாய்ஸ் தான் மாற்ற முடியாது. இப்போது
Speed zero. Pitch zero.
பெச்சு ஸ்பீடு நீங்கள் மாற்றிக்கலாம்.
Background music volume. Disable.
Okay, இதை வந்து எனேபிள் பண்ணுவேன்.
Background music volume one nine.
இப்போ நீங்கள் one nine
திசையமைப்பு lock செய்யப்பட்டுள்ளது.
Background music volume two eight.
மொபைலை சுழற்றவும்.
two eight
Background music volume three seven.
three
Background music volume four six.
okay three செவனில் வச்சுப்போம்.
Background music.
அடுத்தது
Select background music zero one.
Select background music இருக்கா இந்த இடத்துல
Select background music zero two.
Zero டூவா Zero த்ரீயா zero ஃபோரா
Select back. Select back. Select background music zero five.
Zero five இருக்குது. இந்த இடத்துல வச்சு நான் ஓகே கொடுக்குறேன்.
Setting done.
இப்போ பாருங்கள், வைக்கிறேன்.
அத்தியாயம் த மர்மமான பங்களா மீது ஆர்வம். ஒரு மலைப்பொழுதில் கிராமத்தில்.
இப்போ சவுண்ட் வரல அப்படின்னா
Select background mu- Select background music zero six.
zero six
Select, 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 select background music ten.
ten
Select background music eleven.
eleven
Select background music twelve.
twelve
Select background music thirteen.
thirteen வைக்கிறேன்.
Setting done.
ஒரு மலைப்பொழுதில் கிராமத்தின் அமைதியான டீ கடையில் சூடான டீயை அருந்திக் கொண்டிருந்தனர் நண்பர்கள் சிவசங்கரன் மற்றும் திருப்பதி. அடர்ந்த மரங்களுக்கு
Select back. Select back. Select background music fifteen. Select.
இப்போ ஓகே கொடுத்து பார்ப்போம்.
Setting done.
அடர்ந்த மரங்களுக்கிடையில் பல ஆண்டுகளாக.
Select back.
இப்பையும் பேக்ரவுண்ட் மியூசிக் வருது. ஒரு நிமிஷம் Friend.
Background. Back.
Ground music volume one. nine. Background music volume two, eight.
Two eight.
Background music volume three, seven. Back.
இப்போ ஃபோர் சிக்ஸில் வைக்கிறேன்.
Setting done.
அடர்ந்த மரங்களுக்கிடையில் பல ஆண்டுகளாக.
Pause.
ஆ இப்போ பாருங்கள், பேக்ரவுண்ட் மியூசிக் ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிக்குது. இப்போ நான் இதை பத்துலேருந்து வைக்கிறேன். பேக்ரவுண்ட் மியூசிக்கோட வாசிக்குவேன், எப்படி இருக்குன்னு கேட்டு பாருங்கள். இதை காட்டுறதுக்காக தான் நம்ம லைவுக்கே வந்திருக்கோம்.
Beginning of file.
பார்ப்போமா? பாருங்கள், வெயிட் பண்ணுங்கள்,
Beginning of file.
பார்ப்போம்.
பக்கம் ஒன்று. பேயால் கொண்ட மரண பயமா பாகம் ஒன்று. அத்தியாயம் த மர்மமான பங்களா மீது ஆர்வம். ஒரு மலை பொழுதில் கிராமத்தின் அமைதியான டீ கடையில் சூடான டீ.
Pause.
ரொம்ப ரொம்ப எரேசராக இருக்குது அப்படின்னா
Background music volume four, six. Back.
Four சிக்ஸில் இருக்குது. இப்போது
Setting done.
இந்த கிராமத்துலயே அந்த பழைய வீட்டை பத்தித்தான் ஆயிரம் கதை சொல்றாங்க. அதுக்குள்ள என்னதான் இருக்குன்னு தெரியல. நாம ஒரு தடவை அந்த பாழடைந்த வீட்டுக்கு போய் பார்க்கலாமா? திருப்பதி, எனக்கு உள்ளே போய் அதெல்லாம் பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. சிவசங்கரன் ஆர்வத்துடன் கேட்டார். திருப்பதி.
Pause.
இப்படி தான் படிக்கும். ஓகேவா? இன்றைக்கி இந்த ஆப்ஷன் பற்றி நான் உங்களுக்கு சொல்லிட்டேன்.
திசையமைப்பு லாக் செய்யப்பட்டுள்ளது.
மீண்டும் நாளை ஒரு லைவ்ல சந்திக்கலாம்.
Check.
Okay.
Folder.
நேரலை.
Alarms. Folder.
ஏழு நிமிடங்கள். ஆறு பேர் பார்த்து கொண்டிருக்கின்றனர். ஒன்று விருப்பங்கள். எட்டு நிமிடங்கள் மத் நேரலை. நிறுத்து. பட்டன். ஸ்ட்ரீ ச சரி. நிறுத்து. நேரலை.